ஒரு நாள் பார்வதிக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது அவள் சிவபெருமானை நோக்கி பிரபு கங்கையில் குளித்தால் பாவங்கள் தொலையும் என்று பாரத மக்கள் நம்புகிறார்களே இது உண்மையா அப்படி பாவங்கள் தொலையும் என்றால் எல்லா மக்களையும் கங்கையில் குளிக்க வைத்து பாரதம் முழுவதையுமே புண்ணிய பூமியாக ஆக்கிவிட முடியாதா என்று கேட்டாள் அதற்கு அவர் சக்தி இதற்கான விளக்கம் பெற நாம் கங்கை கரைக்கே செல்வோம் வா என்றார் இருவரும் வயதான தம்பதியர் வேடத்தில் கங்கை கரைக்கு சென்றார்கள் அப்பொழுது சிவபெருமான் வெயில் தாங்காது மயக்கம் அடைவது போல் கீழே விழுந்தார் பார்வதி அவரை தன் மடியில் கிடத்தி புடவை தலைப்பினால் விசிறிக்கொண்டே யாராவது உதவிக்கு வாருங்களேன் என்று அழைத்தார் கங்கையில் குளித்துவிட்டு கையில் ஒரு பாத்திரத்தில் கங்கை நீரை எடுத்து வந்து கொண்டிருந்தவர்கள் அந்த கேட்டு அங்கே ஓடி வந்தார்கள் உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு முதியவராக இருந்த சிவபெருமான் தாகம் தீர்க்க தண்ணீர் வேண்டும் என்றார் உடனே அங்கே வந்தவர்கள் பாத்திரத்தில் எடுத்து வந்த கங்கை நீரை கொடுக்க முயன்றார்கள் அப்பொழுது சிவபெருமான் யார் ஒருவர் பாவமே இல்லாது இருக்கிறீர்களோ அவர் கொடுக்கும் தண்ணீர் தான் எனக்கு வேண்டும் என்றார் உடனே உதவி செய்ய வந்தவர்கள் அனைவரும் பின்வாங்கினர் இந்த கிழவரின் செயல் கொஞ்சம் அதிகப்படியாகத்தான் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே தங்களது வீடுகளுக்கு திரும்பினார்கள் அந்த வழியாக சென்ற ஒரு திருடன் அவர்கள் புலம்பியபடி சென்றதால் என்னவென்று விசாரித்தான் அதற்கு ஒருவர் அங்கே ஒரு பைத்தியக்கார கிழவன் மயக்கமாக இருக்கிறான் அவனுக்கு பாவமே செய்யாதவர் கொடுக்கும் தண்ணீர் தான் வேண்டுமாம் அப்படி ஒருவன் இனிமேல் பிறந்துதான் வர வேண்டும் கிழவனுக்கு போகும் காலம் நெருங்கிவிட்டது அதனால் தான் இப்படியெல்லாம் பேசுகிறான் என்று வசைப்பாடினார் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பார்வதி தேவி மிகவும் வருத்தப்பட்டாள் இதற்கிடையில் அந்த திருடன் கங்கை ஆற்றுக்குள் இறங்கி ஒரு தண்ணீர் எடுத்துக்கொண்டு அந்த முதியவரை நோக்கி வந்தான் தான் கொண்டு வந்த தண்ணீரை சிவபெருமானுக்கு கொடுத்தான் அவர் அதை வாங்கி குடித்து மயக்கம் தெளிந்தது போல் எழுந்து அமர்ந்தார் மூதாட்டி உருவில் இருந்த பார்வதி தேவிக்கு அப்போது குழப்பம் இன்னும் அதிகமானது உடனே சிவபெருமானிடம் சுவாமி எவ்வளவோ சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் படித்தவர்கள் கங்கையில் குளித்து எடுத்து வந்த தண்ணீரை வாங்க மறுத்தீர்கள் இது என்ன மாயம் என்று கேட்டாள் அதற்கு சிவபெருமான் உன் கேள்விக்கான பதிலை தண்ணீர் கொடுத்து அவனிடமே கேள் என்றார் அதற்கு அந்த திருடன் பாட்டி நான் நேற்று ஒரு கோவிலில் திருட சென்றேன் அப்பொழுது அங்கே ஒருவர் ஆன்மீக சொற்பொழிவாற்றைக் கொண்டிருந்தார் அங்கே அவர் நாம் எவ்வளவுதான் பாவங்கள் செய்தாலும் ஒரு முறை கங்கையில் நீராடி பகவானிடம் இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று தீர்க்கமாக முடிவெடுத்து வாழ்க்கையை திருத்தி அமைத்து கொண்டால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலையும் என்றார் அப்போதே நானும் மனம் திருந்த முடிவெடுத்தேன் இப்பொழுது நான் கங்கையில் நீராடி பாவமற்றவனாக வந்துள்ளேன் என்றான் பாவம் எப்படி ஒருவரிடம் இருந்து விலகுகிறது என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் புரிந்து கொண்டாள் பார்வதி தேவி அதன் பிறகு சிவபெருமானும் பார்வதி தேவியும் தம்பதி சமேதராக அந்த முன்னாள் திருடனுக்கு அருள்பாலித்து மறைந்தனர் இந்த கதையின் கருத்து என்னவென்றால் கங்கையில் குளித்தால் மட்டும் பாவங்கள் தீர்ந்து விடாது அதுவரை செய்த பாவங்களுக்கு மனமுருகி இறைவனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அதன் பிறகு பாவம் செய்யாமல் வாழ்ந்தால்தான் பாவம் ஒருவரை விட்டு அகலும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்